Thalapathy Vijay, AR Murugadoss இவங்க காம்போனாலே பார்த்தீங்கன்னா ரசிகர் மத்தியில் ரொம்பவே எக்ஸ்பெக்டேஷன் அதிகமாக இருக்கும். எதனால் அப்படின்னா இவங்க இதுக்கு முன்னாடி கொடுத்த ஹிட் படங்கள் அந்த மாதிரி இருந்துச்சு. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா துப்பாக்கி, கத்தி, சர்க்கார் அப்படின்னு சொல்லி 3 மாபெரும் வெற்றி படங்கள் கொடுத்த இயக்குனர் தான் இயக்குனர் ஏஆர் முருகதாஸ். ஸோ அதுக்கடுத்து விஜயும் ஏஆர் முருகதாஸும் ரொம்பவே நாளாக வந்து படம் பண்ணவே இல்லை. எதனால் பார்த்தீங்க அப்படின்னா விஜய் வந்து அடுத்தடுத்த படங்கள் கமிட் ஆகிட்டார். அதுக்கப்புறம் ஏஆர் முருகதாஸும் அடுத்தடுத்த படங்கள் கமிட் ஆனதுனால அவங்களால வந்து அதுக்கடுத்து ஜாயின் பண்ண முடியல. ஸோ இதுக்கடையில் ரசிகர்கள் வந்து துப்பாக்கி 2 கண்டிப்பாக நீங்கள் பண்ணி ஆகணும்னு சொல்லி ரசிகர் எல்லாருமே கோரிக்கை வச்சதுனால ஏஆர் முருகதாஸும் ரெடி, சரி அந்த சப்ஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவுக்கு வந்து விஜய் சார்கிட்ட பேசலாம் ட்ரை பண்ணுறாரு. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பாலிடிக்ஸில் என்ட்ரி கொடுத்தனால இந்த படங்கள் இப்போ பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்ற மாதிரி வந்து ஏஆர் முருகதாஸ் சார் சொல்லியிருக்கிறாரு. இனிமேல் நானே நினச்சாலும் அந்த துப்பாக்கி 2 படத்தை பண்ண முடியாது போல் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஸோ விஜய் சார் மறுபடியும் நடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக துப்பாக்கி 2 பண்ணணும் அப்படின்னு சொல்லி ரசிகர் நிறைய பேர் கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம், விஜய் சார் மறுபடியும் நடிப்பாரா இல்லை துப்பாக்கி 2 வந்து வேறு யாராவது வச்சு முருகதாஸ் பண்ண போறாரா இல்லையான்ற உங்களுக்கு எதுவும் தெரிஞ்சுச்சு அப்படின்னா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் கண்டிப்பாக பதிவு பண்ணலாம்.